ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்நாடு சம்பந்தமான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் தலைநகர் எது? சென்னை. செகண்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாவட்டம் எது? விழுப்புரம். தேர்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? நீலகிரி வரையாடு. ஃபோர்த் கொஸ்டின், தமிழ்நாட்டின் முக்கியமான ஆறு எது? காவிரி. ஃபிஃப்த் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில நடனம் எது? பரதநாட்டியம். சிக்ஸ்த் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? மரகதப்புறா. செவன்த் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? பனை மரம். எய்த் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? செங்காந்தல் மலர். நைன்த் கொஸ்டின், தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் சிலை எங்கு உள்ளது? கன்னியாகுமரி. டென்த் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு எது? கபடி.